ஸ்ரீவைகுண்டம் குமரகுருபர சுவாமிகள் தொடக்கப்பள்ளியில் இன்று ஜூலை 15 பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா, கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாட்டம் ஆகியன சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திரு தங்கப்பழம் பொன்னிசக்கி அவர்கள். இவர் சர்வதேச உரிமைகள் சங்க மாநில துணை பொதுச் செயலாளர் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட துணைத் தலைவராக இருக்கிறார். இவ்விழாவிற்கு முன்னிலை வகித்தார் ஸ்ரீவைகுண்டம் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு கந்த சிவசுப்பு அவர்கள். இவ்விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள், தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. அதில் குறிப்பாக பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி, நடனப் போட்டி ஆகியன அடங்கும். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் இனிப்புகள், பேனாக்கள் பரிசாக வழங்கப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு திரு தங்கப்பழம் பொன்னிசக்கி அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மாணவர்களிடையே அவர் பேசும்போது, மாணவர்கள் அனைவரும் மகிழ்வோடும் தன்னம்பிக்கையோடும் கல்வி கற்க வேண்டும் என்று வாழ்த்துரை வழங்கினார். இவ்விழாவில் ஸ்ரீவைகுண்டம் முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு கந்தசிவசுப்பு அவர்கள் திரு தங்கப்பழம் பொன்னிசக்கி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நன்றி கூறினார். மேலும் அவர் பேசும்போது, மாணவர்கள் ஒழுக்கத்துடன் சிறப்பாக கல்வி கற்க வேண்டும். எளிமையான நிலையில் கஷ்டப்பட்டு கல்வி கற்றவர்கள்தான் இன்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார்கள் என்றும் கூறினார். மேலும் அவர் பேசும்போது, மாணவ செல்வங்களே, கல்வி மட்டும்தான் உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். ஆகவே மாணவர்கள் கஷ்டப்பட்டு படியுங்கள் என்று வாழ்த்து கூறினார். இவ்விழாவில் நிறைவாக ஸ்ரீவைகுண்டம் குமரகுருபர சுவாமிகள் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி Rani அவர்கள் நன்றி கூற விழா இனிதே நிறைவு பெற்றது.